இன்னைக்கு இருக்கக்கூடிய இளமை காலத்தை எப்படி கழிக்கிறாங்க? அதிகமான இளைஞர்கள் பெற்றோர்களை மதிப்பது கிடையாது. ஏன் தெரியுமா? பதிமூணு வயசு ஆகுது, பதினாலு ஆகுது, பதினேழு ஆகுது, பதினெட்டு வருது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு. அப்ப இந்த ஏஜ் வந்த உடனே புதிய நண்பர்கள் கிடைக்கிறாங்க. புதிய புதிய சமூகத்துல சில இளைஞர்கள் கிடைக்கிறாங்க. அவர்கள் மூலமாக சில பண்புகள், பழக்கங்கள் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கும் போது அது வீட்டை விட மகிழ்ச்சியா இருக்கிறது. தகப்பனார் சொன்னதை விட மகிழ்ச்சியா இருக்கு, தாய் சொன்னதை விட மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப அந்த இளமையில் கிடைக்கக்கூடிய அந்த நண்பர்களின் மூலமாக பெற்றோர்களை உரிய மதிப்பு கொடுக்க முடியாத பிள்ளைகள் உருவாகின்றார்களா இல்லையா? நாம் அதை சரி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பெண் குழந்தையை பெற்றெடுத்து அதை கண்ணியமான முறையிலே வளர்த்து அதில் உள்ள சிரமங்களை அவர் அடைந்து கொள்வார் என்று இருந்தால் அதன் மூலமாக நாளைக்கு மறுமை நாளில் என்னோடு இணக்கத்தில் இருப்பார், நெருக்கத்திலே இருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நிரந்தர நன்மை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் இறந்த பிறகும் நமக்கு சாலிகான நற்பிள்ளைகள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதெல்லாம் எப்பவும் கிடைக்கும்? அந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்கு பயனுள்ள பிள்ளைகளாக மாற வேண்டும்.